இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இயற்கையாக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு என்னென்ன பயன்படுத்தலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு கட்டி வச்சு முளைக்கட்டி இருக்குது. நல்லா முளைச்சி வந்திருக்குது பாருங்கள், அழகாக முளைச்சி வந்திருக்குது. இது கூடவே கருஞ்சீரகம், சோம்பு கருஞ்சீரகத்தை லேசாக வறுத்துக்கணும். இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை வந்து நிழல்லையே காய வச்சு பொடியாக செஞ்சுக்கலாம். இந்த மூணும் ஒன்றா சேர்ந்து பொடி செஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளரில் போட்டு கலக்கி குடிச்சிட்டு, அதே மாதிரி நைட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி குடிக்கிற போது சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. ஏன்னா வந்து இது இயற்கையாக நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்கள் தான். நீங்களும் இதே மாதிரி இந்த வெந்தயத்தை முளைக்கட்டி கருஞ்சீரகம் சோம்பு போட்டு அரைச்சி பொடி செஞ்சு சுகர் நிறையா இருக்கிறவங்க சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சுகர் லெவலும் குறையும். இதை செஞ்சு பார்த்துருங்க. Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.